Praise the Lord. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. எனவே இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம் என்று சொன்னால், தேவனை அல்லாமல் வேறொரு இரட்சகர் நமக்கு இல்லை. என்னை அல்லாமல் வேறே தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று அவரே சொல்லியிருக்கிறார். எனவே நம்மை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம் மட்டுமே. அதை தான் இந்த வசனம் சொல்கிறது. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறே இரட்சகர் இல்லை. ரட்சிப்பு என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே நமக்கு உருவாகும். நம் பாவங்கள் மட்டுமல்ல, நமக்கு அன்றாடம் வருகிறதான ஆபத்தான சூழ்நிலைகளில் இருந்தும் கர்த்தர் நம்மை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் நடந்து போகையிலே நம்முடைய பாதையிலே வருகிறதான எல்லா ஆபத்துகள் எல்லா கஷ்டங்கள் இருந்தும் தேவன் நம்மை விடுவிப்பார் என்பதை நம்புவோம். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். Have a nice day. God bless you.